ஃபோன் பண்ணி எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? ஃபோன் பண்ணி நீங்களே என்ன கேட்குறீங்க, இந்த மாதிரி கஷ்டம் இருக்குது, வேலை போயிடுச்சு, வீட்டு வாடகை கொடுக்கணும், காசு தேவைப்படுதுன்னு சொல்லி. இப்போ நானே வந்து வேலை இல்லாமல் தான் இருக்கிறேன். நானே ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கிறேன். என்னால் எதுவும் உதவ முடியாதுங்க. ஏன்னா உதவின்னு சொல்கிறது இறைவன் கிட்ட மட்டும் கேளுங்க, மனிதர்களிடம் கேட்காதீங்க தயவு செய்து. ஏன்னா மனிதர்கள் வந்து ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஏதாவது ஒரு வார்த்தையால் தாக்கிடுவான். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இப்போ தான் எனக்கு புரியுது, ரொம்ப நல்லவனாக இருந்தால் நல்லா செய்வாங்க, வச்சு ரொம்ப வச்சு நல்லா செய்வாங்கங்க. இறைவன்கிட்ட மட்டும் கேளுங்க, என்னென்ன கேட்குறீங்க கேளுங்க, என்ன வேணும் உங்களுக்கு மொத்தமாக கேளுங்க. அவன் தான் எல்லாமே கொடுக்கான், எல்லாமே கொடுப்பான் கண்டிப்பாக. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கொடுப்பான். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. ஏன்னா நான் இருக்கிற நிலைமைக்கு இப்போ வந்து ஒன்றுமே எனக்கே வந்து நான் யூடியூப்பில் வீடியோ ஏன் போடுறேன் ஏன் போடுறீங்க, தேவையில்லாத விஷயம், அதுவும் நீங்கள் கேட்கக்கூடாது சரிங்களா? ஏன்னா நான் வீடியோ வந்து உருவாக்குறதோ இல்லை ஏதோ ஒன்று செஞ்சு போகிறதோ அது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம், என்னுடைய தனிப்பட்ட விருப்பம் அது சரிங்களா? உங்களுக்கு என்னென்னவோ இருக்கும் உங்ககிட்ட. நீங்கள் வந்து ட்ரிங்க்ஸ் அடிப்பீங்க. ட்ரிங்க்ஸுனாக்கா என்ன சொல்கிறது, ஒயின் ஷாப், ட்ரிங்க்ஸு போதைப் பொருள் நீங்கள் ஒரு இருக்கிறீங்களா, அதே மாதிரி தான் எனக்கு ஒரு யூடியூப் போதை, அவ்வளோதான் சரிங்களா? நீங்கள் ஒரு சாப்பாடு பிரியராக இருப்பீங்க, அது ஒரு போதை உங்களுக்கு. அதே மாதிரி எனக்கு ஒரு யூடியூப் போதை சரிங்களா? அதுவும் நீங்கள் கேட்கக்கூடாது. நான் யூடியூப்பில் சேனல் உருவாக்குனதே எதுக்கு தெரியுமானாக்கா, என்னுடைய தவறான சிந்தனையை வந்து நான் வந்து வேறு எதுலையாவது போய் எப்படி சொல்கிறேன்னாக்கா, தவறான சிந்தனைகள் வரும், எல்லாருக்கும் வரும் தான் அது. சில குறிப்பிட்ட அந்த மாதிரி நிலைமை இருக்கும்போது வரும் தான். எல்லா ஆண்களுக்கும் அது குறிப்பிட்ட வரும். ஏதாவது விட்டு ஓடி போடலாமா, ஏதாவது என்னென்னவோ வரும் சிந்தனை, எல்லாம் விட்டு எங்கேயாவது ஓடி போடலாமா, இல்லை செத்து போடலாமா, என்னென்னவோ சிந்தனை வரும். அந்த சிந்தனையை வந்து வேறு இடத்துல எங்கேயாவது போய் நம்ம செலுத்தணும். சரிங்களா? அந்த மாதிரி வந்து அந்த சிந்தனையை வந்து வேறு இதில் வந்து நம்ம கவனம் செலுத்தணும் போது அந்த சிந்தனை வந்து தானாக அது இதாகிடும், செத்து போய்டும். அந்த சிந்தனை செத்து போய்டும், நாம் வந்து உயிரோடு இருக்கலாம். <laughs> ஏன்னா ரொம்ப கஷ்டத்தில் தான் போயின்னு இருக்குது வாழ்க்கை. ஃபோன் பண்ணி கேட்குறாரு, கஷ்டமாக தான் இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது கேட்குறது எனக்கு. ஏன்னா நானே வந்து என்னுடைய வாழ்க்கையிலே வந்து என்னென்னா இந்த 2 மாதத்துல என்னென்ன நான் கேட்கணுமோ அதெல்லாம் கேட்டுட்டேன். ஏன்னா நேர் வழியில் போகிறவனுக்கே வந்து இந்த நிலமை, எந்த நிலமை, இந்த நிலமை, நேர் வழியில் இருக்கிறவனுக்கு, நேர் வழியில் இருக்கிறவனுக்கு இந்த நிலமை. என்ன அதில் வந்து அந்த வழியாக சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்களே, எந்த வழியா, அந்த வழியாக சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் என்ன நிலமை பாருங்கள். உலகம் நல்லா தான் இருக்கும், மறுமை நாளில் அல்லாவிடம் புரிஞ்சுக்கணும் அது. சரி, முக்கியமாக டொனால்ட் ட்ரம்புக்கு சொல்கிறேன் நான். ஏன்னா அவர் சேரிய ஒரு ஒரு விஷயம் வந்து அவங்க நாட்டில் இருக்கிற மக்களே வந்து சோத்துக்கு மண்ணை போட்டுன்னு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வேறு நாட்டை பற்றி அவர் எங்கே யோசிப்பார்? டொனால்ட் ட்ரம்ப்பை சொல்கிறேன் நான். ஏன்னா அவங்க வந்து ஒரு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. சரி, அவரை பற்றி நான் பேச எனக்கு ஏதாவது வரப்போகுது ஆபத்து, ஏன் பேசணும், ஏன் பேசக்கூடாதுன்னு கேட்குறேன் நான். ஒருத்தர் கேட்குறாரு, ஏன் பேசுகிறேன்னு. நான் ஏன் சொல்கிறேன்னா ஏன் பேசக்கூடாதுன்னு கேட்குறேன். அவனால நான் பாதிக்கப்பட்டவன் நான். திருப்பூரில் எத்தனை பேர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க தெரியுமா? எவ்வளோ பேர் மூட்டை முடுக்கி போயிட்டார் தெரியுமா? வைரம் சொல்கிறாங்கப்பா, வைரம் அதுலேயே எவ்வளோ அடி தெரியுமா? ஏன்னா திருப்பூர் மக்கள் வந்து ஒரு சிலர் பேர் எனக்கு தெரியும், அவருக்கு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த சைடெல்லாம் எனக்கு யாரும் தெரியாது. ஏன்னா அங்கே எவ்வளோ பாதிப்பு இருக்குன்னு சொல்லி அங்கே தான் தெரியும். கேட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சால் கேட்டு பாரு.
எத்தனை பேரோட சோத்துல மண்ணு போட்டுக்கிறான் தெரியுமா அவன்? ஏன் பேசக்கூடாதா? வேலையை பார்த்துன்னு போடா, நான் பேசுவேன். எத்தனை கம்பெனி காணாமல் போச்சு, இப்போ எத்தனை கம்பெனி காணாமல் போக போகுது. எத்தனை பேர் ஃபோன் பண்ணி அழுகுறாங்க தெரியுமாடா வேலைக்காக என்கிட்ட. சிரிச்சுன்னுக்கிற போடா. என்ன சொல்கிறது, ஒன்றும் புரியல. ஏன்னா இயல்பான ஒரு விஷயம். ஏன்னா சயின்ஸ் சொல்லுது இல்லை, மனிதர் வந்து குரங்குல தான் உருவாகுனான்னு சொல்லி சயின்ஸ் சொல்லுது. அந்த சயின்ஸோட அடிப்படையிலே சொல்கிறேன் நான். குரங்குங்க வந்து தாவின்னு விளையாடின்னு அப்படியே ஜாலியாக இருந்துச்சு மரத்தில். அதில் ஒரு குரங்கு கீழே உந்துது. மேலே இருந்த குரங்கெல்லாம் பார்த்து கீழே இருந்த குரங்கை பார்த்து சிரிச்சிச்சான். அந்த மாதிரி இந்த போனான் பாரு இப்போ அந்த குரங்கு. இப்போ இந்த குரங்கு கீழே வந்தது இல்லை, இந்த குரங்கை பார்த்து எல்லா குரங்கும் பார்த்து சிரிக்குதான். இது ரொம்ப சீரியஸான விஷயங்க அது. ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப் அவனை வச்சு அவனாவது வாசிப்பான் அந்த நாட்டுக்காரனை நல்லா டம்ம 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 டம்ம. அப்போ அவனுக்கு புரியும். ஏன்னா ரொம்ப ஆபத்துங்க, ரொம்ப ஆபத்து. சரி, ஃபோன் பண்ணி பேசும்போது அவங்க என்னென்ன சொன்னாங்க தெரியுமா? அதெல்லாம் வந்து என்னால் இதில் சொல்ல முடியாது. ஆனால் அவங்க சொன்ன ஒரு ஒரு வார்த்தையும் வந்து ரொம்ப, ஏன்னா அந்த இடத்துல இருக்கும்போது தான் அந்த வலி தெரியும். இப்போ என்னோட நிலமை கூட எடுத்துங்க, எனக்கும் இருக்கு கஷ்டம். வெளிப்படையாக என்னால் பிச்சை எடுக்க முடியல, மனிதர்கள்கிட்ட வந்து போய் பிச்சை கொடுமான்னு கேட்க முடியல. இறைவன்கிட்ட மட்டும் சொல்லிட்டு என்னோட கஷ்டத்தை சொல்லிட்டு உக்காந்துக்கிறேன். பொறுமையாக உட்காந்துட்டேன் நான். யா அல்லாஹ், நீ எனக்கு உதவி செய். நான் எதுக்கு நீ உருவாக்கிய மனிதர்களிடம் நான் எதற்காக பிச்சை எடுக்க வேண்டும்? நீ எனக்கு கொடு. தெரிஞ்சவங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன். நான் இந்த கமெண்ட்ஸ்லேயே எழுதி போடுவாங்க, நீ என்கிட்டயே கேட்டுன்னு. முதல்ல நான் அல்லாஹ் கிட்ட தான் முதல்ல கேட்குறது, அல்லாஹ் கிட்ட தான் முதல்ல கேட்குறது. அப்புறமா தான் தெரிஞ்சவங்க யார், நண்பர்கள் யார்.
துரோகிகள் யார்? எல்லாருக்கும் துரோகிகிட்டேயும் கூட நான் நல்லா பழகுவேங்க. நான் நல்லா பழகுவேன். ஏன்னா நான் செத்துட்டு அப்புறமா அவனும் என்னோட ஜனாசா நமாஸை வந்து படிக்கணும். அவனும் வந்து முகம் சுழிச்சின்னு போகக்கூடாது. இவன் உயிரோடு இருக்கும்போது என்னென்ன பேசினா தெரியுமான்னு சொல்லி. என்னோட காசு நிறைய பேர் ஏமாற்றிக்கிறாங்க, என்னோடய உழைப்பு நிறைய பேர் ஏமாற்றிக்கிறாங்க. அவங்களெல்லாம் வந்து எதுவும் நான் கெட்ட வார்த்தையாக நான் திட்டலை. அவங்க வேணா என்னை திட்டிக்கிறாங்க, என்னென்ன திட்டிக்கிறாங்க தெரியுமா? அதெல்லாம் கேட்டு நானும் வறுமை நாளில் வந்து உங்களெல்லாம் அல்லாஹ் கிட்ட போய் நிற்க வைக்கிறேன், நீ அவங்கக்கிட்ட பதில் சொல்லிக்கோன்னு சொல்லி நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன். அவன் வந்து நான் நடந்து தான் போவேன். இல்லையா? ஓ இந்த மாதிரி ஏதோ துணியை போட்டு நடந்து போவான். அவன் வந்து நல்லா வண்டியில் வருவான், நல்லா ஸ்டைலாக வந்து கண்ணாடி மாட்டி நல்லா வருவான். என்னை பார்த்தோன்னு அப்படியே வண்டியை திருப்பின்னு போயிடுவான், வேற தெருக்கான். ஏன்னா அவங்களுக்கே தெரியுது, அவங்களோட உள் மனசுக்கே அது வந்து கில்ட்டியாக தெரியுது. நான் அந்த செஞ்சது அவனுக்கு நான் செஞ்சது தப்புன்னு சொல்லி அவனோட உள் மனசுக்கே தெரியுது. அவன் வண்டியை திருப்பின்னு போயிடுறான். நான் ராஜா மாதிரி நடந்து தான் போகிறேன், தலையை தூக்கின்னு நடந்து போகிறேன். உலகத்துக்கு எப்படி தெரியும்னாக்கா, அவன் நல்லவன் மாதிரியும் நான் ரொம்ப கெட்டவன் மாதிரி தான் தெரியும். ஆனால் அவனோட உள் மனசுக்கு தெரியும், என்னோட உள் மனசுக்கு தெரியும் யார் நல்லவன் யார் கெட்டவன் சொல்லி. இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வரேன், தேவையில்லாத விஷயம்லாம் நான் பேசுகிறேன், முக்கியமான விஷயத்துக்கு வரேன். நிறைய கம்பெனியில் வேலை போயிடுச்சு. அவங்கெல்லாம் வந்து தயவு செய்து வேறு வழி ஏதாவது ஒரு சுய தொழிலோ அல்லது ஏதாவது ஒரு ஹோட்டலோ ஏதாவது ஒரு வேலையில் போய் உடனே சேருங்க. அந்த வேலைக்காக நீங்கள் வந்து காத்து கொண்டு இருக்கிறது ரொம்ப ஆபத்தில் முடியும். ஏதாவது ஒரு வேலையில் போய் செய்யுங்க. ஏன்னா வீட்டு வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில் கட்டணும், நிறைய இருக்குது. எனக்கு தெரிஞ்சவங்களும் இருக்கலாம், எனக்கு தெரியாதவங்களும் இருக்கலாம். ஏதாவது ஒரு வேலையில் போய் உடனே போய் சேருங்க. என்னடா ஹோட்டலுக்கு போய் நம்ம பிளேட்டை கழுவணுமா, கிளாஸை கழுவணுமான்னு யோசிக்காதீங்க. ஏன்னா நேர் வழியில் சம்பாதிக்கிறது தான் இறைவனுக்கு பிடிக்கும். சரிங்களா? நம்மளால் வந்து திருட முடியாது, பொய் சொல்ல முடியாது, திருட தெரியாது, பொய் சொல்ல தெரியாது. நேர் வழியிலேயே போய் சாகணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் உடனே போய் அந்த வேலைக்காக காத்து கொண்டு இருக்காதீங்க. ஏதாவது ஒரு வேலையில் போய் சேர்ந்துடுங்க. அவன் 100 50 ஏதாவது ஒன்று கொடுத்தா இப்போதைக்கு ஓட்டுங்க. சரிங்களா? நல்ல நிலைமைக்கு வரும்போது அவங்களே கூடுவாங்க. சரிங்களா? அப்போ வந்து நீங்கள் போய் சேருங்க.
நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து கெஞ்சின்னு இருக்கிறாங்க, எனக்கு வேலையை கொடு, வேலை இது, இந்த வேலை விட்டா வேறு வேலை தெரியாது எனக்கு, வேலையை கொடுங்கன்னு. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு உள்ள ரணமாக இருக்குது எனக்கு. அதெல்லாம் வெளியே சொல்கிறது வார்த்தைங்க இல்லை அதுக்கெல்லாம். ஏன்னா அந்த இடத்துல இருந்தால் தான், அந்த இடத்துல இருந்தால் தான் அந்த உள்ளே இருக்கிற வலி தெரியும். அந்த டொனால்ட் ட்ரம்ப்புக்கெல்லாம் அந்த வெளியெல்லாம் தெரியாது. ஆனால் கோடீஸ்வரன் அவன், அவனுக்கு காசுன்னு சொல்கிறது ஒரு, அவனுக்கு காசு, எங்களுக்கு அதுதான் உயிரை. கரண்ட்டு வாடகை கொடுக்கணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், சாப்பாடு சாப்பிட்ணும், அதுதான் அந்த வேலை. வந்து அந்த வேலை இல்லைன்னா விடுங்க, வேறு வேலை ஏதாவது போய் நீங்களே உடனே போய் சேர்ந்துடுங்க, ஏதோ ஒரு வேலை, சரிங்களா? அந்த வேலை தான் கிடைக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. ஏதோ ஒரு வேலை ஹோட்டல்லையோ இல்லை செய்யுங்க போய். என்ன செய்யறது, செய்யுங்க. அது போய் என்ன இருக்குது, நம்மளுக்கு தான் பொய் சொல்ல தெரில, திருட தெரில. அப்படி இருக்கும்போது எதுக்கு போய் ஏதோ ஒரு வேலையில் போய் சேருங்க. ஃபோன் பண்ணி என்ன வேலை கொடுன்னு கேட்குறீங்களா? எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுது. நான் வேலை கொடுக்குற நிலமையில இல்லை நான் இப்போ. ஆனால் கஷ்டமாக தான் இருக்குது. நானே கேட்குறேங்க இப்போ, நானே வெக்கத்தை விட்டு எல்லார்கிட்டேயும் கேட்குறேன் வேலை, தெரியுமா? நானே கேட்குறேன். ஒரு ஹோட்டலில் ஒரு பெருக்கிற வேலையோ இல்லை செப்டிக் டேங்க் க்ளீனிங் பண்ணுற வேலை எல்லாமே நானே கேட்குறேன், இறங்கி கேட்குறேன் இப்போ நானே. உங்களுக்கே தெரியும் நான் வந்து எப்படி இருந்தேன், இப்போ எனக்கு இதுவும் வந்து கோவம் தாண்டி போயிடும். அதே மாதிரி வந்து எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்கிறேன் நான், முக்கியமாக எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப கெஞ்சுறீங்க, என்கிட்டயும் இல்லைன்னு சொல்ல. நான் ஏதாவது வேறு வேலை சொன்னால் அந்த வேலைக்கு போய் சேர்ந்துடுங்க. ஏன்னா அந்த வேலை தான் வேணும், இந்த வேலை தான் வேணும்னா அதெல்லாம் கிடைக்காது, இப்போது கிடைக்காது, சரிங்களா? ஏதோ ஒரு வேலை செஞ்சுன்னு உயிரோட இருக்க முயற்சி பண்ணுங்க, அவ்வளோதான். ஏன்னா வீட்டு வாடகை கொடுக்கணும், தெரியுதுங்களா? மாதம் ஆனால் அவங்களுக்கு கொடுக்கணும். பொண்டாட்டி பிள்ளைங்கிட்ட ஏதோ ஒன்று சொல்லிக்கலாம். வீட்டு வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில் கட்டணும். இல்லைன்னு கேட்காத வார்த்தையெல்லாம் கேட்பான், வந்து ஃபோன் பண்ணி கேட்பான், தெரியுதுல்ல? நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறீங்க. அந்த வார்த்தையெல்லாம் இதில் வந்து சொன்னால் ரொம்ப கஷ்டம். ஏன்னா நானே வந்து அந்த நிலமையில தான் இருக்கிறேன் நான். ஏன் உடம்புல ஜுரம் இருக்குது, மாத்திரை சாப்பிட்டுன்னு தான் இருக்கிறேன். ஆனால் வந்து ஊசி போடுறதுக்கு காசு இல்லை எனக்கு, என்கிட்டயே. நானே ஓப்பனாக சொல்கிறேன் பாருங்க. நான் அல்லா கிட்ட சொல்லிட்டேன், அல்லாஹ் கொடுப்பான். அப்போ நான் என் உடம்பை பார்த்துக்குவேன். ஏன்னா நல்லவனாக இருந்தால் தான் வந்து ரொம்ப ஆபத்து உலகத்தில். நான் வந்து என்னை பற்றி சொல்ல, பொதுவாகவே சொல்கிறேன். நல்லவனாகவே இருந்து வாழி பழகினோம் நாங்கள், அப்படியே இருந்து செத்து போடுறோம். யாரும் சத்தாய்க்காதீங்க. ஏதாவது ஒரு வேலை தெரிஞ்சவங்களுக்கு சொல்கிறேன், அவங்கள ஏதாவது ஒரு வேலை கொடுத்துடுங்க. ஒரு ஹோட்டல்லையோ இல்லை கொடுங்க. ஏன்னா தெரிஞ்சவங்ககிட்ட தான் வேலையும் கேட்க முடியும், தெரியாதவங்ககிட்ட போய் வேலை கேட்க முடியுமா? அது நீங்களே சொல்லுங்கள். வேலை இல்லாத நேரத்தில், நாங்கள் செய்கிற வேலை இல்லாத நேரத்தில் தான் தெரியாத வேலை வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்கும்போது நீங்களும் கொஞ்சம் எதுவும் கொடுங்க, அவ்வளோதான். என்ன சொல்கிறது நான் என்ன அவ்வளோ. ஏன்னா உலகத்தில் என்னென்னவோ நடக்குது. நான் அப்படி இருக்கும்போது நான் அந்த வார்த்தைக்கு நாங்கள் என்ன இது சொல்லணும்? உலக உலக.